சார், முதல் செய்தியாக நாம் இன்னைக்கு எடுத்திருக்கிறது மேட்டுப்பாளையம் சிக்கதாசம்பாளையம் அப்படிங்கக்கூடிய அது வட்டத்தின் கீழ் வரக்கூடிய வேடவர் காலனி. அந்த பகுதியில் வந்து சுமார் ஒரு 167 பயனாளிகளுக்கு இலவச பட்டாவை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி கையால் கொடுக்கக்கூடிய ஒரு விழாவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த விழாவில் பார்க்கும்போது சுமார் 60க்கும் மேற்பட்ட பயனாளிகள் யார் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. அந்த இலவச பட்டா வந்து அந்த பழங்குடியின மக்கள், வேற்று பிரிவை சேர்ந்தவர்கள் தான் அங்கே இருந்திருக்காங்க ரொம்ப வருஷமாக. அவர்களுக்கு கொடுக்காம வேறு எங்கோ இருக்கக்கூடிய இந்த 60 பயனாளிகளை தேர்ந்தெடுத்து அவங்களையுமே இதில் சேர்த்து கொடுத்துருக்கிறதா சொல்லி அங்கே இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த இந்து முன்னணியை சேர்ந்த ராஜ்குமார் அப்படிங்கிறவர் வந்து இது வந்து சரியில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு மறுப்பை தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ட்ரைபல்ஸ் இருக்கக்கூடிய பகுதியில் அவருடைய நிலங்களை பாதுகாத்து கொடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய கடமை. மத்திய அரசாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும். இப்போது நார்த் ஈஸ்டில் 371 அப்படின்னு ஒரு ஆக்டே இருக்குது. 370 பற்றி கேட்டிருப்போம், 371 இருக்குது. ட்ரைபல்ஸினுடைய கல்ச்சர், அவங்களுடைய லேண்டெல்லாம் காப்பாற்றுவதற்காக இருக்கிறது. அப்போ இந்த வேடவர் காலனின்னு பேர் வந்தாலே அவங்க ட்ரைபல்ஸ்னால் ஆட்டோமேட்டிக்காக தெரியும். எந்த இஸ்லாமியர்களும் ட்ரைபல்ஸ் கிடையாது, எந்த கிறிஸ்தவர்களும் ட்ரைபல்ஸ் கிடையாது. நீலகிரி மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் தாலுகாவில் அங்கே ட்ரைபல்ஸ் இருக்கிறார்கள்.
அந்த தாலுக்கா
இந்த நிலம் பட்டா வழங்கும் விழா யாருக்காக என்றால் நிலமில்லாத ட்ரைபல்ஸுக்காக. ஏன்னா பல தோட்ட தொழிலாளர்கள் நிலம் இல்லாமல் இருக்கிறார்கள் அங்கெல்லாம். அவங்களுக்கு பட்டா கொடுத்தா அவங்க வீடு கட்டிப்பாங்க, நல்லா இருப்பாங்கங்கிறது தான் இதனுடைய முக்கியமான விஷயம். எல்லா இடத்துலையும் அதுதான் நிலம்ங்கிறது கொடுக்கறது. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன செய்கிறது என்றால் எல்லா இடத்துலையும் இஸ்லாமியர்களை குடிவைக்க வேண்டும் என்று புதுசாக ஒரு முடிவு பண்ணுறாங்க. எங்கே பட்டா வந்தாலும் அந்த இடத்துல அப்படி எனக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. ஏன்னா ட்ரைபல்லையே கொண்டு வைக்கணுமானா இப்போ வேறு இடம் இல்லையான்னு நான் கேட்குறேன். பிளேன் சர்வீஸில் இல்லவே இல்லையா அப்படின்னா எனக்கு என்ன வேடிக்கைன்னா அங்கே இருக்கிற அதிகாரிகளை பார்க்குறேன். அங்கே இருக்கிற அந்த வட்டாட்சியர், தாலுகா அலுவலக உதவியாளருக்கு பேர், இவங்கெல்லாம் சூஸ் பண்ணணும்ல, அவருக்கு பேர் சம்சுதி. அந்த விஏஓவுக்கு பேர் யாசர் அரஃபத். இதில் என்ன வேடிக்கைன்னா அவர் ஜாமியா இஸ்லாமியா ஹிந்தில் உறுப்பினராக இருந்திருக்கார். டெல்லியில் நடந்த சிஏஏ போராட்டத்துக்கு அவர் வந்து ஆள் அனுப்பினதான் இங்கேருந்து தகவல் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டும். ஒரு இஸ்லாமிய அமைப்பில் இருந்தவர் ஒரு ஆள் இன்னைக்கு விஏவாக இருந்து கொண்டு, அதுவும் வேடவர் பகுதிகளில், ட்ரைபல்ஸ் பகுதிகளில் என்ன பண்ணுறார்? அவரை பற்றி ஒரு நன்னடத்தை விதிகள் எதுவும் கிடையாதான்னு நமக்கு தெரியலை. அடுத்தாப்புல அந்த பகுதியினுடைய ஆரை வேடிக்கை என்னென்னா செந்தில் என்கிற சாதிக்,
செந்தில் என்கிற சாதிக்,
செந்தில் என்கிற சாதிக்.
அப்போது ஒரு யாசர் அரஃபட், ஒரு சாதிக், ஒரு சம்சுதீன், இவங்க தான் லிஸ்ட்டு பயனாளிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க.
பயனாளிகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அந்த பகுதிக்கே சம்பந்தம் இல்லாத 60 முஸ்லீம்களுக்கு அந்த இடத்துல மொத்தமே 144 167 பட்டா வழங்குறாங்க சார்.
167
அந்த 167 பட்டால 60 பேர் இஸ்லாமியர்கள். இது என்ன ஒரு அந்த இடத்துல இந்த ஒரு டெமோகிராஃபிக்கல் சேஞ்ச், ஒரு டொப்போகிராஃபிக்கல் சேஞ்ச் எல்லாத்தையும் உருவாக்குறாங்கல்ல. இது தமிழகத்தில் ஏற்கனவே இந்த பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கிறது. பல இடத்துல வீடு வாடகையிலேருந்து இவங்க போகிறாங்க, கொடுக்கலன்னா சண்டை போடுறாங்க. இஸ்லாமியர் குடியிருப்பு பழைய இடத்துல அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மெஜாரிட்டி ஆன பிறகு இந்த இடத்துல மற்றவங்க வரக்கூடாதுங்கிறாங்க. நாளைக்கு இந்த வேடுவர்கள் வந்து அவர்களுடைய திருவிழா கொண்டாட முடியாது. அவர்கள் இயற்கையாக இயற்கையை வழிபடக்கூடியவர்கள். நீங்கள் நம்ம ஊரில் பொங்கல் திருவிழா எடுத்துக்கொண்டாலே நாங்கள் பொங்கல் கொண்டாடுறோம், நாங்கள் உங்களோடு இணைந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடுறோம், ஆனால் சூரியனை கும்பிடாதீங்கிறான். ஏண்டா உன்னையா நாங்களும் கூட்டம் பொங்கல் கொண்டாடுறதுக்கு நாங்கள் ஒன்றும் கூப்பிடலையே. அப்போது ஒரு பெரிய ட்ரைபல்ஸுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு சதி இங்கே நடக்கிறது சார். ஒரு உதாரணம் நான் சொல்ல பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் இந்த காட்நாயக்கன்னு ஒரு சமுதாயம், அவர்கள் வந்து அந்த பண்டிகை அமைக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களும் வேடவர் சமுதாயம் தான். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அந்த வேடவருங்கிறது வேறு ட்ரைபல் வேடவர் கிடையாது. அவர்கள் பன்றி படையல் வைக்கிறார்கள். பன்றி படையல் வைக்கிறார்கள்னா பன்னிக்கறி வச்சு தான் சாப்பிடுவாங்க. படையல்னா என்ன? சாப்பாடு. அதுக்கு இஸ்லாமியர்கள் தடை கோரினார்கள். பெரிய தகராறு வந்தது அவங்களுக்குள்ளுக்கும். ஆறை வரைக்கும் போக வேண்டியிருந்தது. அவர்களுக்கு ஆதரவாக தமிழகத்தில் நான் வந்து எஸ்சிக்காக இருக்கிற கட்சின்னு சொல்கிற ஒரு கட்சி போகவில்லை. பாரதிய ஜனதா கட்சி தான் போச்சு. ஒரு திருமாவளவனோ வேறு சில தாழ்த்தப்பட்ட ஒரு கட்சியோ போகவில்லை.
அமைப்புகளும்
அப்போ அம்பேத்கர் சிலையை வைக்கிறதை எடுக்கும்போது கூட அந்த பகுதிகளில், முஸ்லீம் பகுதிகளில் அம்பேத்கர் சிலையை எடுக்கணும்னா இவர் குரல் கொடுக்க மாட்டார். திருமாவளவன் வாயை பற்றி பேசாமல் இருப்பார். இதெல்லாம் நடக்கிறது. அப்போ ஒரு டொப்போகிராஃபிக்கலில் ஒரு டெமோக்ராட்டிக்கல் சேஞ்ச் ஒன்றை உருவாக்குறார்கள். மக்கள் தொகை மாற்றத்தை தமிழகத்தில் உருவாக்குகிறார்கள். திருவல்லிக்கேணி பக்கத்தில் திருவல்லிக்கேணியில் போய் பக்தர்கள் சுவாமி கும்பிட்டுட்டு வர வெளியில் வர்றங்கிற இடத்துல தமுமுக நோட்டீஸ் வாசலில், கோயில் வாசலில் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதெல்லாம் நீங்கள் எல்லாம் பார்த்து இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு அநியாயம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது 11ஆம் தேதி இது நடக்கிறதா இருந்தது. 11ஆம் தேதி ஹிந்து முன்னணி வந்து இதை எதிர்த்தது. ஹிந்து முன்னணி எதிர்த்த உடனே நிகழ்ச்சி நின்று இருக்கு. ஆனால் ஹிந்து முன்னணி எதிர்த்த ராஜ்குமார் மீது எஸ்டிவிஐ பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவர் வந்து சமூக நல்லிணத்தை கொடுக்குறார். சமூக நல்லிணத்தை கொடுத்தது விஏஓ, அந்த தாசில்தாரனுடைய அசிஸ்டண்ட்டு, அந்த ஆர்ஐ இவங்க தான் அந்த இடத்துல சமூக நல்லிணக்கத்தை கெடுத்தார்கள். அரசு சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிறத இந்து முன்னணி வெளியில் கொண்டு வந்திருக்கு. இப்போது எஸ்டிபிஐ ப்ரெஷர் உள்ளே வர்றதுனால அடுத்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை திருப்பி அதை வழங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு அரசாங்கம் வந்திருக்கிறாங்க. அப்போது எஸ்டிபிஐ எவ்வளவு ஆபத்தாக இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு எப்படி திமுக அணிபடுகிறது, இது நிறைய உதாரணம் நாம் சிடிவியில் சொல்லிகிட்டே போகலாம், நிறைய சொல்லியிருக்கோம். இஸ்லாமியர்களுக்கு எங்கெங்கெல்லாம், அதாவது இஸ்லாமியர்களை கண்டு திமுக அரசு பயப்படுகிறது, அரசு அதிகாரிகள் பயப்படுகிறார்கள், சாதாரண மக்கள் பயப்படக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க. இது ரொம்ப ஆபத்தானது, இது கண்டிக்கப்பட வேண்டும். என்ன கேட்டால் இது நீதிமன்றத்துக்கும் சென்றால் தப்பு கிடையாதுன்னு.